உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான விஷயங்களும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு குணமான பசுங்க. உடலமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல உடல் அமைப்பில், உச்சி கொம்பு அமைப்பில், உடல் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இளம் உடல் அமைப்பாக நல்ல ஒரு தெளிவில் உள்ள பசுங்க. கன்றும் கிடேரி கன்று நல்ல ஒரு தெளிவான கன்றாக நல்ல அடையாள பொறுப்புகளில் பிறகு பிறகு கன்றே நல்ல ஒரு பசுவாக வளர்ந்து வருங்க. நல்ல ஒரு தரத்தில், நல்ல ஒரு மயில் நிறத்தில், நல்ல ஒரு அடையாள பொறுப்பில் 4.5 லிட்டர் பாலில் நல்ல ஒரு தெளிவில் ஒரு பசு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. குணம் நல்ல குணங்க. உடம்புல எங்கே வேணாலும் கை வைக்கலாங்க. நல்ல ஒரு அமைதியான குணத்தில் உடல் கூச்சம் இல்லாத நல்ல ஒரு தெளிவான பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.